அண்டை நாடான இலங்கை மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து பேசிக் கொண்டிருக்கும் இதே சூழ்நிலையில்தான் ஒரே நாட்டில் உள்ள அண்டை மாநில மீனவர்களே தமிழக மீனவர்களை தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்திருப்பது கவலையளிப்பதாக உள்ளது. இந்தியாவின் கடலோர பகுதிகளில் மீன்பிடிப்பது தொடர்பான அண்மை காலங்களில் மீனவர்களுக்கிடையே நிகழ்ந்து வரும் மோதல்கள் சம்பவங்கள் அதிகரித்து வருவது கவலை கொள்ளச் செய்கிறது. ஒரே நாட்டின் அண்டை மாநில மாவட்ட மீனவர்களுக்குள்ளேயே ஒற்றுமையோ விட்டுக் கொடுத்தலோ இல்லாத நிலையில் அயல்நாட்டு மீனவர்கள் விட்டுக் கொடுத்து அவர்களது கடல் வளத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? அண்மையில் கோடியக்கரைக்கு அப்பால் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வெளி மாவட்ட மீனவர்கள் இருபத்தி ஆறு பேரையும் அவர்களது எட்டு விசைப்படகுகளையும் வேதாரண்யம் மீனவர்கள் பிடித்து ஆறுகாட்டுத்துறை துறைமுகத்தில் சிறை வைத்துவிட்டனர். இதேபோல் காரைக்கால் மாவட்டம் கிழிஞ்சல்மேடு கிராமத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு மீனவர்களையும் அவர்களது இரண்டு படகுகளில் ஆந்திர மாநில கடல் பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அம்மாநில மீனவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களால் தாக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி காரைக்கால் மாவட்ட மீனவர்களின் படகுகளை நோக்கி நாட்டு வெடிகுண்டுகள் வீசப்பட்டுள்ளன மற்றும் அவர்களது வாக்கிடாக்கி, கைபேசிகள் மற்றும் மீன்பிடி வலைகள் பறிக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி மீனவர்களை சிறைபிடித்தும் சென்றுவிட்டன. சமாதான பேச்சுக்கு பிறகு மீனவர்கள் மட்டும் சொந்த ஊருக்கு திரும்பி வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். தூத்துக்குடி கடல் பகுதியில் நாட்டு படகு மற்றும் விசைப்படகு மீனவர்களுக்கு இடையே அவ்வப்போது தொழில் போட்டியால் மோதல் சம்பவங்கள் நிறைந்து வருவது வாடிக்கையாக மாறியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்சில் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் மற்றும் கேரள மீனவர்கள் தூத்துக்குடி கடல் பகுதியில் மீன்பிடித்ததற்காக கூறி அங்குள்ள மீனவர்களால் சிறைபிடிக்கப்பட்டனர். இப்படியாக ஒரே நாடுகளுக்குள் வசிக்கும் மீனவர்களுக்கு இடையே நடைபெற்ற மோதல் சம்பவங்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன. கிழக்கு கடற்கரையில் மட்டும்தான் இந்த மோதல்கள் என்றில்லை. மேற்கு கடற்கரையில் கர்நாடக மீனவர்கள் கோவா கடல் பகுதியில் அத்துமீறி புகுந்து மீன்பிடித்து வருவதாக கூறி மோதல்கள் நிகழ்ந்து வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையில் அவ்வாறான மோதல் சம்பவங்கள் தொடர்பாக பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரே காரணம் எல்லை தாண்டி மீன்பிடிக்க வந்ததாக கூறப்படுவதுதான் வேடிக்கை. நாட்டை சுற்றியுள்ள வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் ஆகிய மூன்று கடல் பகுதிகளிலும் சுமார் பனிரெண்டு கடல் மைல் பகுதிகள் முழுமையாக இறையாண்மை மத்திய அரசுக்கும் தான் உண்டு. சுமார் இருநூறு கடல் மைல் பகுதி.